அனங்கமஞ்சரி கதை.
விக்கிரமாதித்தன் மறுபடியும் முருங்க மரத்தை அடைந்து வேதாளத்தை பிடித்து தோள் மீது சுமந்து கொண்டு கிளம்பினான். அவன் வழி நடக்கும்போது வேதாளம் அவனை பார்த்து, மன்னனே, கனிந்த காதலை பற்றிய கதை ஒன்று சொல்லுகிறேன் கேள். விசாலா என்று ஒரு பட்டணம் இருக்கிறது. தேவர்களுடைய இந்திர பட்டணம் போன்ற அந்நகரில் பத்மநாபன் என்ற அதிர்ஷ்டசாலியான அரசன் நீதிமுறை தவறாமல் ஆட்சி செய்து வந்தான். பலி சக்கரவர்த்தியை காட்டிலும் மேம்பட்டவனாக அவன் மக்களுக்கு நன்மைகள் பல புரிந்து வந்தான். அந்நகரத்தில் அர்த்ததத்தன் என்ற பெரிய வியாபாரி ஒருவன் இருந்தான். அவனுக்கு அனங்கமஞ்சரி என்ற பெண் குழந்தை பிறந்தது. அந்த பெண் செல்லமாக வளர்ந்து வந்தாள். பாலும் பழமும் அருந்தி அலாதியான பூரிப்போடு பருவத்தின் தொட்டிலில் குறுகுருவென ஆடினாள். மனதிற்குகந்த ஒரு காதலனை அடைய ஆசைப்பட்டாள். அரியா பருவம் முதல் அந்தரங்கத்திலேயே ஆசை மலர் தூவி வந்த ஓர் அழகிய அந்தண வாலிபனிடம் நெஞ்சை பறிகொடுத்திருந்தாள். ஆனால் அவளோ நவநிதி வாணிகனின் குமாரத்தி, அவனோ மறையோதும் ஏழை அந்தணன். ஏற்றத்தாழ்வு என்ற வேலி மட்டுமல்ல, ஜாதி என்ற அகழியும் குறுக்கே நின்றது. பெற்றோரிடம் தன் எண்ணத்தை சொல்லவும் பயந்திருந்தாள். அந்த அந்தண வாலிபனும் எங்கோ வேற்றூருக்கு போனவன் வெகு நாளாகியும் திரும்பி வரவில்லை. அவனுடைய ஆசை முகமும் அவளுக்கு மறந்துவிட்டது. இந்நிலையில் அவள் தந்தையோ அவளை தாம்பர லிப்தியில் இருந்த மற்றொரு வியாபாரியின் மகனான மணிவர்மனுக்கு மணம் செய்து கொடுத்தான். ஆயினும் அவனுக்கு தன் ஒரே குழந்தையான அனங்கமஞ்சரியிடம் வாஞ்சை அதிகமாதலால் அவளை தன் வீட்டை விட்டு அனுப்பாமல் புருஷனுடனே அவளை வீட்டோடு நிறுத்தி கொண்டான். அனங்கமஞ்சரிக்கு தன் கணவன் மணிவர்மனை பிடிக்கவில்லை. காதலிக்கா கல்யாணத்தில் சுவை ஏது? அப்படித்தான் அனங்கமஞ்சரி நினைத்து வந்தாள். ஆனால் அவளுடைய கணவனான மணிவர்மனுக்கோ தன் உயிரை காட்டிலும் மனைவியின் மீது அதிக ஆசை. ஒரு சமயம் மணிவர்மன் தன் தாய் தந்தையர்களை பார்க்க விரும்பி தாம்பரலிப்திக்கு சென்றிருந்தான். சில தினங்கள் கழிந்தன. கோடை காலமும் வந்தது. சூரிய கிரணத்தின் கொடுமையால் மக்கள் பயணமே தடைப்பட்டது. காற்றுடன் வந்த உஷ்ணம் வசந்தம் போய்விட்டதே என்று விடும் பெருமூச்சு போல இருந்தது. மல்லிகை முதலிய மலர்களின் நறுமணம் கலந்து வீசியது தென்றல். ஒரு நாள் இரவு வேலைக்காரர்கள் எல்லோரும் தூங்கும் போது அவள் வெளிக்கிளம்பி தோட்டத்திலே தடாகத்திற்கு வந்தாள். அங்கு அவள் தகப்பனால் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்த சண்டிகாதேவியை மனதில் நினைத்து கமலாகரனை இந்த ஜன்மத்தில் அடைய முடியாவிட்டாலும் அடுத்த ஜென்மத்தில் அவன் கணவனாக வாய்க்க அருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு புடவை தலைப்பினால் சுருக்கு போட்டுக் கொண்டாள். இதற்கிடையில் அவளுடைய படுக்கை அறையிலே தூங்கிக் கொண்டிருந்த தோழி மாலதிகை கண்விழித்து பார்க்கையில் அனங்கமஞ்சரியை அருகில் காணாமையால் அவளை தேடிக்கொண்டு வந்தாள். அங்கே கழுத்தில் சுருக்கிட்டுக் கொண்டிருக்கும் வேளையில் அவளை பார்த்து ஓடி வந்து சுருக்கை கத்தரித்தாள். தன் தோழி வந்து சுருக்கை எடுத்து விட்டதை அறிந்த அனங்கமஞ்சரி வெந்துயர் கொண்டு கீழே விழுந்து விட்டாள். தோழியும் அவளை தேற்றி துக்கத்திற்கு காரணம் விசாரித்தாள். அதன் மேல் அனங்கமஞ்சரி தோழியிடம் தன் துக்கத்தின் காரணத்தை விளக்கி கூறினாள். ஆகவே மாலதிகா, இப்பொழுது தெரிந்ததா? பெற்றோர்களின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டிருக்கும் நான் என் மனதிற்கு இசைந்தவனுடன் வாழும் பாக்கியத்தை அடைவது துர்லபம். இந்த ஸ்திதியில் உயிரை இழப்பதே பேரானந்தம். இவ்விதம் அவள் சொல்லி வரும்போது உணர்ச்சி தாங்காமல் மூர்ச்சித்து விழுந்தாள். உடனே மாலதிகை குளிர்ந்த ஜலத்தை வாரி அடித்து விசிறி சைத்தியோபசாரங்களால் அனங்கமஞ்சரியின் மூர்ச்சையை தெளிய வைத்தாள். இன்னும் ஜூரத்தின் தாபத்தை தணிக்க தாமரை இலைகளில் அவளை படுக்க வைத்தாள். பனிக்கட்டி போல சில்லிட்ட மாலையை கழுத்தில் போட்டாள். அனங்கமஞ்சரியோ கண்ணீர் பெருகி வழிய, தோழி, இந்த மாலையோ வேறு பூச்சோ உள்ளத்தை தகிக்கும் உஷ்ணத்தை தணிக்காதே. உண்மையிலேயே அதை தணிக்கக்கூடியதொன்றை உன் சாமர்த்தியத்தால் செய்து முடிப்பாயா? என் உயிரை ரட்சிக்க விரும்பினால் என் காதலனுடன் என்னை சேர்த்து வை என்று தெரிவித்தாள். உடனே மாலதிகை, தோழி, கொஞ்சம் பொறுத்திரு, இரவு முடிய போகிறது. பொழுது விடிந்ததும் நான் இதற்கு ஓர் ஏற்பாடு செய்து உன் ஆசைக்கினியானை இவ்விடம் அழைத்து வருகிறேன். ஆகவே உள்ளே போகலாம் வா என்று கொஞ்சம் குரலில் கூறி அவளை தேற்றினாள். அனங்க மஞ்சரியும் சந்தோஷம் அடைந்து தான் அணிந்து கொண்டிருந்த மாலையை கழற்றி தோழிக்கு பரிசாக அளித்தாள். அப்பால், சரி, நீ உன் வீட்டுக்கு போ, பொழுது விடிந்ததும் தாமதம் செய்யாமல் என் காதலன் வீட்டுக்கு போ, உன் காரியம் வெற்றியடைய வேண்டும் என்று சொல்லி தோழியை அனுப்பிவிட்டு தன் அறைக்கு திரும்பி சென்றாள். மறுநாள் காலையில் சீக்கிரமாகவே மாலதியை யாரும் அறியாமல் கமலாகரன் வீட்டுக்கு சென்று அவனை தேடினாள். அவனை தோட்டத்தில் ஒரு மரத்தடியில் கண்டாள். மோகத்தீயால் தகிக்கப்பட்ட அவன் சந்தன தைலம் பூசிய தாமரை இலை படுக்கையில் கிடந்து புரண்டான். அந்தரங்கமான தோழன் ஒருவன் பக்கத்தில் இருந்து வாழை இலையால் விசிறி அவனை ஆசுவாசப்படுத்தி வந்தான். அவளுடைய பிரிவாற்றாமையில்தானே இவன் இந்நிலைக்கு வந்துவிட்டான் என்று தனக்குத்தானே கேட்டுக்கொண்டாள் மாலதிகை. எதற்கும் உண்மையை அறிவதற்காக அவள் அங்கு மறைந்து நின்றாள். இதற்கிடையில் கமலாகரனுடைய தோழன் அவனை பார்த்து, நண்பா, அழகான இந்த தோட்டத்தை கண்ணால் கண்டு மகிழ், மனச்சோர்வுக்கு இடம் கொடாதே என்று தேற்றினான். அதை கேட்ட கமலாகரனோ, நண்பா, வியாபாரியின் மகளான அனங்க மஞ்சரி என் உள்ளத்தை பறித்து கொண்டு விட்டாள். என் இதயம் சூன்யமாக இருக்கிறது. ஆகவே நான் எப்படி மனமகிழ்வேன்? அன்றி காமதேவனும் என் உடலை அவன் கணைகளுக்கு இருப்பிடமாக ஆக்கி கொண்டு போன அந்த பெண்ணை அடைவதற்கு உதவி செய் என்று கூறி தன் நெஞ்ச குமுறலை கொட்டினான். அதை கேட்ட மாலதிகை தன் சந்தேகம் தீர்ந்து உவகை கொண்டாள். அவனிடம் சென்று பின்வருமாறு தெரிவித்தாள். நீங்கள் பாக்கியசாலிதான். தன் உள்ளத்தை உங்களிடம் தெரிவிப்பதற்காகவே என்னை இவ்விடம் அனுப்பியுள்ளாள். தாங்கள் அவள் உள்ளத்தை கொள்ளை கொண்டவராயினும் அவள் தன்னையும் தன் ஜீவனையும் உங்களிடம் ஒப்படைக்க விரும்புகிறாள். அவள் உள்ளத்திலிருந்து எரியும் மோகத்தியிலிருந்து கிளம்பும் புகையைப் போல உஷ்ண காற்றுடன் இரவு பகல் சதா அவள் பெருமூச்சு விட்டு கொண்டே இருக்கிறாள். கன்னம் கரைய கருப்பான கண்ணீர் சதா அவள் முகத்தாமரையை சுற்றி வட்டமிடும் தேனை போல கொட்டிக்கொண்டே இருக்கிறது. அதை கேட்டவுடன் கமலாகரன் அவளை நோக்கி, அம்மணி, தங்கள் வாயால் என் காதலி என் மீது ஆசை கொண்டிருக்கிறாள் என்பதை கேட்டு அலாதியான ஆனந்தம் அடைகிறேன். ஆயினும் அந்த சுந்தரி துக்கப்பட்டு கொண்டிருப்பதை கேட்க திகிலாக இருக்கிறது. ஆகவே எங்களுக்கு நீங்கள் தான் தஞ்சமளிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். இன்றைய இரவு நான் அனங்கமஞ்சரியை ரகசியமாக அவள் வீட்டு தோட்டத்திற்கு அழைத்து வந்து விடுகிறேன். தாங்கள் அதற்குள் வெளியில் வந்து இருக்க வேண்டும் என்று தெரிவித்தாள் மாலதிகை. விஷயத்தை அறிந்த அனங்கமஞ்சரியும் ஆனந்தமடைந்தாள். சூரியன் அஸ்தமித்து நெற்றியில் இட்ட திலகம் போல் மேல்வானில் சந்திரன் தோன்றினான். கமலாகரன் தன்னை நன்றாக அலங்கரித்து கொண்டு தன் காதலியின் வீட்டு தோட்டத்தை அடைந்தான். மாலதிகை தான் சொன்னபடி அனங்கமஞ்சரியை தோட்டத்திற்கு அழைத்து வந்திருந்தாள். அங்கே மாமரங்களின் மத்தியிலே ஒரு மலர் மண்டபத்திலே அவளை உட்கார வைத்துவிட்டு வெளியே போய் கமலாகரனை தோட்டத்திற்கு அழைத்து வந்தாள். அவன் தன் காதலியை நெருங்கிச் செல்லும் போது அவளும் அவனை பார்த்து விட்டாள். காதலின் உணர்ச்சி வேகத்தால் அவள் வெட்கம் எல்லாவற்றையும் துறந்தாள். ஆசையுடன் ஓடி வந்து அவன் கழுத்தில் கையை போட்டு கட்டிக்கொண்டாள். ஆனந்தத்தின் மேலீட்டால் அவள் மூச்சு உடனே நின்றுவிட்டது. காற்றில் ஒடிந்த கொடி போல அவள் தேகம் உயிரற்றதாய் சாய்ந்தது. பேரிடி போல நேர்ந்த இந்த விபரீதத்தை கண்ட கமலாகரன், ஐயோ இது என்ன என்று அங்கலாய்த்து மயங்கி பூமியிலே விழுந்தான். சிறிது நேரத்திலே அவன் மூர்ச்சை தெளிந்து எழுந்து தன் காதலியை கையால் எடுத்து தழுவி ஓவென புலம்பினான். துயரம் அவனை பெரிதும் அழுத்தியது. அதன் பாரத்தை தாங்க முடியாமல் அவன் இதயம் வெடித்தது. அவன் உயிரும் போய்விட்டது. காதலர் இருவருக்கும் நேரிட்ட கதியைக் கண்ட மாலதிகை அவ்வுடல்கள் மீது விழுந்து புரண்டு அழுதாள். மறுநாள் நடந்ததை அறிந்த இருவருடைய உற்றார் உறவினரும் அங்கு வந்து கூடினார்கள். அவர்களுக்கு அவமானம், ஆச்சரியம், துக்கம், பிரமிப்பு எல்லாம் ஒருங்கே உண்டாயின. இந்த சங்கடத்திலே என்ன செய்வது என்பதை அறியாமலே அவர்கள் தலை கவிழ்ந்து நின்றார்கள். கெட்ட ஸ்திரீ புருஷர்களால் அவர்களுக்கு க்ஷீணமே உண்டாகுமன்றோ? இந்த சமயம் அனங்கமஞ்சரியின் கணவனான மணிவர்மன் மனைவியை பார்ப்பதற்காக அதிக ஆவலுடன் மாமனாரின் ஊருக்கு வந்து சேர்ந்தான். மாமனார் வீடு சேர்ந்து நடந்ததை அறிந்ததும் தோட்டத்துக்கு ஓடோடி வந்தான். கண்களில் நீர் நிறைந்து அவன் பார்வையை மறைத்தது. அங்கே வேறொருவன் பக்கத்தில் தன் மனைவி பிணமாக கிடப்பதை கண்டான். மோகத்தின் வசப்பட்டிருந்த அவன் ஜீவனும் துயரத்தால் தகிக்கப்பட்டு உணர்ச்சி வேகம் தாங்காமல் உடலை விட்டு உடனே பிரிந்தது. கணவனும் மாண்டு விட்டான் மனைவியின் மீதுள்ள மோகத்தாலே.
அவ்விடம் கூடியிருந்தவர்கள் உடனே அழுது புலம்பி பெருங்கூச்சல் கிளப்பினர். நடந்த விஷயத்தை கேள்வியுற்று நகர மாந்தர்களும் ஆச்சரியம் அடைந்து அங்கே திரண்டு விட்டனர். தேவி, உன்னை இந்த தோட்டத்திலே பிரதிஷ்டை செய்திருக்கும் வியாபாரியான அர்த்ததத்தன் சதா உன்னையே வழிபட்டு வருபவன். ஆகவே அவன் மீது இறங்கி அவனை இத்துக்கத்திலிருந்து மீட்க வேண்டும் என்று மாலதிகை சண்டிகையிடம் முறையிட்டாள். பக்தருக்கு அனுகிரகிக்கும் சிவப்பிரியை உடனே அம்மூவரையும் மனோவிகாரம் எதுவும் இல்லாமல் பிழைத்து எழுமாறு அனுகிரகித்தாள். அவள் அருளால் எல்லோரும் தூக்கத்திலிருந்து விழிப்பது போல உயிர் பெற்று எழுந்தார்கள். இந்த அதிசயத்தை கண்டு எல்லோரும் சந்தோஷப்பட்டார்கள். கமலாகரன் அவமானத்தால் தலைக்கிறக்கம் கொண்டு வீடு திரும்பினான். பிழைத்து எழுந்து வெட்கத்தால் உடல் குன்றி போன அனங்க மஞ்சரியை அவள் கணவனுடன் அர்த்ததத்தன் வீட்டுக்கு சந்தோஷத்துடன் அழைத்து சென்றான். நள்ளிரவிலே இவ்விதம் கதை கூறி முடித்த வேதாளம் மறுபடியும் விக்ரமாதித்த மகாராஜனை நோக்கி ஒரு கேள்வி கேட்டது. அரசே, மோகத்தால் கண்ணிழந்த இம்மூவருள் யார் அதிகமான விரகதாபம் கொண்டவர் என்பதை சொல்லும்? காதலன், காதலி, கணவன் இம்மூவரில் யார் உயிர் நீத்தது அபூர்வம்? தெரிந்து கொண்டே சொல்லாவிட்டால் நான் முன்னே கொடுத்த சாபம் நிறைவேறும் என்றது வேதாளம். அதற்கு விக்ரமாதித்த மகாராஜன், அம்மூவருள் மணிவர்மனே அதிகமான விரகதாபம் கொண்டவன். மற்ற இருவரும் பரஸ்பரம் மோகித்து காலத்தால் வளர்ந்த ஆசை வசப்பட்டு அதன் விளைவாக உயிர் துறந்தார்கள். விக்ரமாதித்தன் சொன்ன பதிலை கேட்ட வேதாளம் கட்டவிழ்த்து கொண்டு அவன் தோளை விட்டு கிளம்பி பழையபடியே முருங்க மரத்தில் தொற்றிக் கொண்டது.
அனங்கமஞ்சரி கதை கேட்டீர்கள்.
வழங்கியவர் R J J M Flora.
சிங்கத்தை சிருஷ்டித்த கதை கேட்க.
Thadagai Mainthargaluடன் இணைந்திருங்கள்.